வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்காக பாகிஸ்தானும் இஸ்ரேலும் ஒன்றுபடுகின்றன. இது வெறுமனே சொல்வதல்ல, இதில் சில விஷயங்கள் உள்ளன. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அணுசக்தி போரை தவிர்த்த ஒரு மகானான மனிதர். அந்த மகானுக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று முதலில் சொன்னது பாகிஸ்தான். அதை சொல்வதற்கு சில வாரங்களுக்கு முன்பு வரை அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து பலஸ்தீனத்தில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட உள்ளவர்களை கொன்று கொண்டிருந்ததை மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் சொன்ன ஒரு நாடாகும் பாகிஸ்தான். ஆனால் திடீரென பாகிஸ்தான் களம் மாறி கால் வைத்தது. அமெரிக்காவும் ட்ரம்பும் அவர்களுக்கு பிடித்தவர்களாக மாறினார்கள். ட்ரம்ப் அவர்களின் காட்ஃபாதர் போலவே ஆகிவிட்டார். இந்தியாவுடன் ஏற்படவிருந்த ஒரு அணுசக்தி போரை தவிர்த்ததற்காக ட்ரம்பிற்கு, மகானான ட்ரம்பிற்கு சமாதானத்திற்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று முதலில் சொல்லி பாகிஸ்தான் ட்ரம்பின் விருப்பத்தை பெற்றது. ட்ரம்பிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது அதை கேட்டு. ட்ரம்ப் பலமுறை ஊடகங்களை சந்தித்த போதெல்லாம் பாகிஸ்தான் அப்படி சொன்னதற்கு நன்றி தெரிவித்தார். அது மட்டுமல்ல, பாகிஸ்தானுக்கு ஒருவேளை சன்மானங்கள் ஏதும் கொடுத்திருக்கவும் வாய்ப்புள்ளது. அதன் பின்னர் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று மேலும் ஒரு நாடு சொல்லியிருக்கிறது இப்போது. அது வேறு யாருமல்ல, இந்தியாவின் நண்பனுமான இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தான் அவ்வாறு கூறியுள்ளார். அதாவது சமாதானத்தை கட்டமைப்பதில் ட்ரம்ப் வகித்த பங்கு மிகவும் பெரியது என்றும் அதனால் அவருக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக பல பகுதிகளில் சமாதானத்தின் தூதராக திகழ்ந்துள்ளீர்கள். எனவே மிஸ்டர் பிரசிடென்ட், நான் நோபல் கமிட்டிக்கு அனுப்பிய கடிதத்தை உங்கள் முன்வைக்கிறேன். சமாதான பரிசுக்கு உங்களை நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நீங்கள் அதற்கு தகுதியானவர். உங்களுக்கு அது கிடைக்க வேண்டும். இஸ்ரேலியர்கள் மட்டுமல்ல, யூத மக்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள பல ரசிகர்களின் பாராட்டையும் மரியாதையையும் நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். பிரசிடென்ட்டுக்கு ஒரு அசாதாரணமான அணி உள்ளது. சவால்களை சந்திக்கவும் வாய்ப்புகளை பயன்படுத்தவும் அந்த அணிகள் ஒன்றாக வேலை செய்யும் என்று நம்புகிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு. சமாதானம் மற்றும் பாதுகாப்பை பின்பற்றுவதில் ட்ரம்பின் முயற்சிகளை அவர் பாராட்டியுள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளில் சமாதான பிரசங்கி என்று தன்னை விவரித்துக் கொண்ட ட்ரம்ப் நெதன்யாகுவின் பரிந்துரையில் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது நன்றாக நாடகமாடியுள்ளார். அடடே, எமக்கு இது எதுவும் தெரிந்திருக்கவில்லை, வாவ், மிக்க நன்றி நண்பரே என்ற நடையில் எதுவும் தெரியாதவர் போல் நடனத்தை அரங்கேற்றியுள்ளார் ட்ரம்ப். குறிப்பிட்ட விஷயத்தில் ஒரு பொதுவான உண்மையை காண முடியும். அதாவது பாகிஸ்தான் எப்படி அமெரிக்காவிற்கு கீழ்ப்படிதலை காட்டுகிறது என்பதை பார்த்துள்ளோம். இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது. இந்தியா பாகிஸ்தான் விமானத்தளங்கள் உட்பட மிக கடுமையாக தாக்கி அழித்தது. அடுத்த கட்டமாக பெரிய தாக்குதல் நடத்த தயாராகிறது என்பதை பாகிஸ்தான் புரிந்து கொண்டது. அது பற்றி பாகிஸ்தான் ராணுவ தலைவர்களே கூட பேசியது தெரிந்த விஷயம்தான். அப்போது பாகிஸ்தான் புரிந்து கொண்டது அடுத்த தாக்குதலை அவர்களால் தாங்க முடியாது என்று. அதனால் பாகிஸ்தான் ஒருவேளை அமெரிக்காவை தொடர்பு கொண்டிருக்கலாம். எங்களுக்கு கிடைக்கும் தகவலின்படி இந்தியா ஒரு பெரிய பதிலடிக்கு தயாராகிறது, எங்களை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சியிருக்கும். அப்போது அமெரிக்கா சொல்லியிருக்கும், இந்த நேரத்தில் எங்களால் அதிகம் தலையிட முடியாது, என்னவானாலும் நாங்கள் இந்தியாவுடன் ஒரு முறை பேசி பார்க்கிறோம் என்று சொல்லியிருக்கும். தொடர்ந்துதான் ஜேடி வான்ஸ் இந்தியாவை தொலைபேசியில் அழைத்துள்ளார். அப்போது இந்தியா சொன்னது, போரை நீட்டிக்க எங்களுக்கும் ஆர்வமில்லை, ஆனால் இந்த போரை பாகிஸ்தான் தான் தொடங்கியது, எனவே அவர்களை அழைத்துச் சொல்லுங்கள், எங்கள் இராணுவத்துடன் அவர்கள் பேச வேண்டும், சண்டை நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளோம் என்று அவர்கள் சொல்ல வேண்டும், அவர்கள் கோரிக்கை விடுக்க வேண்டும், கெஞ்சி கேட்க வேண்டும், அப்போதுதான் அது சாத்தியமாகும் என்று இந்தியா உறுதியாக அமெரிக்காவிற்கு தெரிவித்தது. அமெரிக்கா அந்த விஷயத்தை பாகிஸ்தானுக்கு தெரிவிக்கிறது. உடனே பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி இந்தியாவை அழைத்து கோரிக்கை விடுக்கிறார். தயவு செய்து இனி தாக்குதல் நடத்த வேண்டாம், இந்த போரை மேலும் தொடர எங்களுக்கு எந்த ஆர்வமும் இல்லை, நாங்கள் சண்டை நிறுத்தத்திற்கு தயாராக உள்ளோம் என்று அவர் பேசியுள்ளார். அதைத் தொடர்ந்து இந்தியா சம்மதித்திருக்க வேண்டும். அவ்வாறுதான் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது என்றுதான் புரிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு பாகிஸ்தான் அமெரிக்காவிற்கு மிகவும் நன்றி காட்டியது. அதாவது ட்ரம்பை புகழ்ந்து பாடியது அல்லது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்திடம் ஒரு சிறிய நாட்டின் தலைவர் காட்டும் கீழ்ப்படிதலை அங்கே பார்க்க முடிந்தது. ஆனால் அவ்வாறு அமெரிக்காவை தூக்கி வைத்து கொண்டாடும் விஷயத்தில் இஸ்ரேலுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய வேறுபாடு எதுவும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இஸ்ரேல் அமெரிக்காவிடம் காட்டுவதும் பாகிஸ்தான் அமெரிக்காவிடம் காட்டும் கீழ்ப்படிதல் தான். நெதன்யாகு ட்ரம்பை புகழ்ந்து பாடுகிறார், ஒரு பெரிய சாம்ராஜ்யத்திடம் ஒரு சிறிய நாடு புகழ்ந்து பாடுவது போலவே. ட்ரம்பின் மகிமைகளை பேசுகிறார், ட்ரம்பிற்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கான காரணம் அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக போரில் உதவுகிறது என்பதுதான். மத்திய கிழக்கில் இஸ்ரேல் தமது சக்தியை நிலைநிறுத்த உதவுகிறது, ஹமாசுக்கு எதிரான போரில் உதவுகிறது. அமெரிக்கா உதவி இல்லாவிட்டால் இஸ்ரேலால் அவற்றையெல்லாம் செய்ய முடியாது. இஸ்ரேல் அமெரிக்காவை விட சக்தி வாய்ந்தது என்று இங்கு பலர் நினைக்கிறார்கள். யூத சமூகம் என்றால் புத்திசாலிகள் என்று சொல்வதுண்டு, அதெல்லாம் சரிதான். அப்படி பார்த்தால் பார்சிகள் புத்திசாலிகள் இல்லையா? கிறிஸ்தவர்கள் புத்திசாலிகள் இல்லையா? இந்துக்கள் புத்திசாலிகள் இல்லையா? முஸ்லிம்கள் புத்திசாலிகள் இல்லையா? எல்லா சமூகங்களிலும் புத்திராட்சதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். யூத சமூகமும் அதே போலத்தான். அவர்கள் மிகவும் சிறிய சமூகமாக உள்ளார்கள். அதில் நிறைய புத்திசாலிகள் வரலாற்றில் காணப்படுகிறார்கள். அதனால் தான் அவர்கள் எப்போதும் அறிவாளிகள் என்று சொல்லப்படுகிறார்கள். பார்சிகள் மிகவும் புத்திசாலிகள் தான். அதுபோலவே இந்தியர்கள் மோசமானவர்களா என்ன? உலகின் பெரிய நிறுவனங்களில் எல்லாம் இன்றும் கூட தலைமை பதவிகளில் இந்தியர்கள் தான் இருக்கிறார்கள். உலகின் சிறந்த விஞ்ஞானிகள் பலர் இந்தியர்கள் தான். நமது மக்கள் தொகை மிகவும் அதிகமாக உள்ளது. நமது மக்கள் தொகையை வைத்து பார்த்தால் எல்லா இந்தியர்களும் புத்தி ராட்சதர்களா என்று கேட்டால் இல்லை என்று சொல்ல முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அமெரிக்காவின் மற்றொரு நிழல் தேசம்தான் இஸ்ரேல் என்பதை பலர் புரிந்து கொள்ள ஆரம்பித்துள்ளனர் இப்போது. ஏனென்றால் உண்மையில் இங்கே அமெரிக்கா தான் முதலாளியாக உள்ளது. அந்த முதலாளியின் கீழ் உள்ள நாடுதான் அது பாகிஸ்தான் ஆனாலும் இஸ்ரேல் ஆனாலும். ஏன் ட்ரம்பிற்கு இந்தியா மீது எரிச்சல் என்று கேட்டால் இந்தியா அதை செய்வதில்லை. நோபல் பரிசு வழங்குவது குறித்து விவாதங்கள் வரும்போது ஒருவேளை இந்தியாவும் கூட நாளை அவருக்கு கொடுக்க சம்மதிக்கலாம். அதில் இந்தியாவின் பிரதிநிதி என்ன முடிவெடுப்பார் என்பது தெரியாது. ஆனால் பாகிஸ்தான் மற்றும் இஸ்ரேல் விஷயத்தில் அது சாம்ராஜ்யத்தின் கீழ் வரும் ஒரு சிறிய நாட்டு தலைவர் மட்டுமேயாக நெதன்யாகு மாறிவிடுகிறார். அதாவது பாகிஸ்தானையும் இஸ்ரேலையும் நாம் வேறுபடுத்தி பார்க்க முடியாது அந்த விஷயத்தில்.
இருவரும் அமெரிக்காவின் முன் கீழ்ப்படிந்து நிற்பவர்கள்தான். அதனால் தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்காக பாகிஸ்தானும் இஸ்ரேலும் ஒன்றுபடுகின்றன என்று சொல்கிறோம். பாகிஸ்தானின் அணு ஆயுதத்தை இஸ்ரேல் ஏன் கண்டுகொள்ளவில்லை என்று கேட்டால் அமெரிக்காவின் உத்தரவாதம் கிடைத்துள்ளது இஸ்ரேலுக்கு. அதாவது அமெரிக்கா உறுதியளித்துள்ளது, பாகிஸ்தானின் அணு ஆயுதம் ஒருபோதும் இஸ்ரேலுக்கு எதிராக வராது என்று. அந்த உறுதிமொழியும் உத்தரவாதமும் தான் இஸ்ரேலுக்கு பாகிஸ்தானின் அணு ஆயுதத்தை பற்றி கவலை இல்லாமல் இருப்பதற்கு காரணமாகும்.